பச்சை குதிரை இந்த விளையாட்டு உங்களுக்கு தெரியுமா? இதுவரை இதை விளையாடி இருக்கிறீர்களா? இதோ பாருங்கள், நம்ம குழந்தைகள் பச்சை குதிரையை எவ்வளவு சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாமா அது என்ன விளையாட்டு என்பது?
மோகன், உனக்கு வாசிப்பு இயக்கத்திலிருந்து நீ இன்னைக்கு லைப்ரரி ஷெல்ஃப்ல இருந்து எடுத்துக்கிட்ட புத்தகத்தின் பெயர் என்ன? பச்சை குதிரை. என்ன வகை புத்தகம் இது? என்ன நம்பர்? புத்தகத்தின் எண் என்ன? இருபத்தி நாலு. சரி, பச்சை குதிரை புத்தகத்துக்கு ஏத்தாக்குல ஏதாவது இம்மீடியட் ஆக்டிவிட்டி உங்களுக்கு தோணுதாப்பா? என்ன ஆக்டிவிட்டி செய்ய போறீங்க? கேம் விளையாட போறீங்களா? என்ன கேம் அது? எங்க விளையாடுங்க பார்க்கலாம். புத்தகத்தை என்னிடம் கொடுக்கவும். Wow, what a jump! Super. அவ்வளவுதானா? சரி, நல்லா இருக்கே, நல்லா இருக்கே. மோகன், புகழ், நோ புகழ்.
ஹலோ, இது பச்சை குதிரை. இந்த விளையாட்டுக்கு பேர் பச்சை குதிரை. இது நம்ம கிராமப்புறங்களில் பிள்ளைகள் அழகாக விரும்பி விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த பச்சை குதிரையில் பச்சை குதிரை வளர்ந்து கொண்டே இருக்கும் அல்லவா? இந்த குதிரை வளர வளர இந்த குழந்தைகளால தாவ முடியாது. அழகாக தாவி குதித்து விளையாடும் இந்த குழந்தைகள் ஒரு காலகட்டத்துல குதிரை வளர்ந்த பின்பு அந்த குதிரையை தாவி குதிக்க இயலாது. அப்படி குதிக்க இயலாமல் தவறி விழும் குழந்தைகளுக்கு தோல்வி கவ்வும். அவங்க தோத்து போனதா இதுல டிக்ளேர் பண்ணுவாங்க. இந்த கேம்ல கடைசி வரை யாரால அந்த பச்சை குதிரையை தாவி குதிக்க முடிகிறதோ கடைசி ஒரு பிள்ளையை மட்டுமே ஒரு வின்னராக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அவங்க தான் இந்த விளையாட்டுல ஜெயித்தவங்க. அவங்களுக்கு மட்டுமே ஜெயம். அப்போ இந்த பச்சை குதிரை வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை கடைசி வரை அதோடைய வளர்ச்சியும் பொருட்படுத்தாமல் தாவி குதிக்கும் குழந்தைக்கு வின்னர் போஸ்ட் கொடுக்கப்படும். They are they will be declared as a winner for this game.